அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ எம்டி பிரியாணி, பாய் வீட்டு பிரியாணி எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். ஈஸியாக குக்கரில் செய்கிற மாதிரி சொல்லித்தரேன். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, 2 பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, முந்திரி. அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயத்தை நான் எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் மசாலா அரைக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி முக்கு, ஸ்டாரு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். இப்போ ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் விட்டு நெய் விட்டுக்கலாம். நெய்யும் நல்லெண்ணெயும் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக வெங்காயம், 2 பச்சை மிளகா, கீரி போடாதீங்க, அப்படியே போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கணும். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுவோம். புதினா ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டோன்னே ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். புதினா நல்லா சுருங்கி வதங்கி வரணும். அந்த புதினாவோட ஃப்ளேவர் வரணும். நம்ம ஒரு கை புடிதுன்னு கொஞ்சமாக இந்த இத்தனோண்டு தான் இருக்கணும். எல்லாமே அந்த மசாலா அடியில் போய் உக்காந்துக்கும். நம்ம அடிக்கடி கிளறி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அடியில் போய் உக்காந்துரும். அதனால் நம்ம இஞ்சி போட்டிருக்கோம், புதினா போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதனால் அடியில் போய் உக்காந்துருக்கணும். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளரும் இல்லாமல் ஒரு டம்ளர் இல்லாமல் கொஞ்சமாக பட்டும் படாமல் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அடியில் போய் உக்காந்துக்காது. இல்லாட்டினா அடியில் போய் இந்த மசாலா உக்காந்துரும், பிரியாணியே கெடுத்து விட்ரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறி விடுங்க. இப்போ நம்ம அடுத்தது ஒன்று ஒன்றா போட்டுடலாம். தக்காளி போட்டுக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம். முந்திரியும் தக்காளியும் போட்டோன்னா ஒரு கிளறு கிளறி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பெரிய வெங்காயம், அதை ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சு வீட்டில் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயத்தை நான் அரைச்சி ஊற்றுறேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணினா பிரியாணி டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும்.
அதனால் கொஞ்சமாக நீங்கள் அரிசிக்கு தகுந்த வெங்காயம் அரைச்சி ஊற்றுங்க. ரொம்பவும் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா வெங்காயம் ஸ்மெல்லு வரும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் அரைச்சி ஊற்றணும். இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்ல, இதை மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பிரியாணிக்கு வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கலை. இந்த மசாலா நம்ம போட்டாவே பாய் வீட்டு டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மசாலாவை இதில் கொட்டிடலாம், பிரியாணியில் கொட்டிடலாம். நீங்கள் எதுவும் இப்படி வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நீங்கள் எப்படி எப்படிலாம் பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ கொஞ்சமாக தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டோன்னே ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நான் அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன், பொன்னி அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஜீரக சம்பா பாஸ்மதி ரைஸ்க்கு அளவு வித்தியாசம் படும். நான் பொன்னி ரைஸ் எடுத்திருக்கனால இதால் 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி கூடுதலாக இருந்தீங்கன்னா கூடுதலாக எடுத்துக்கோங்க. நான் இதால் ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்திருக்கேன், அதனால் 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். ஜீரக சம்பாவுக்கு கரெக்டான அளவுக்கு ஊற்றணும். பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு கொஞ்சோண்டு தண்ணி அதிகமாக வைக்கணும். அது செய்கிறப்ப நான் சொல்கிறேன், இப்போ சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். இப்போ ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ மொத்தத்துக்கு நம்ம 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு உப்பு போட்டுடலாம். இப்போதைக்கு உப்பு பிரியாணிக்கு ஒரு கல் தூக்கதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சு தண்ணி கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை வடிகட்டி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த அரிசியை போட்டுடலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு போடுங்க. பிரியாணிக்கு எப்போதுமே தண்ணி இருக்கக்கூடாது, அப்போ தான் பொல பொலன்னு வரும். இப்போ அரிசியை போட்டுட்டோம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ உப்புலாம் கரெக்டாக, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 2 விசில் 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். விசில் வந்தோன்னே நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நல்லா மலர்ந்து பூ போல் வந்திருக்கு. வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. எந்த மசாலாவும் சேர்க்கலை, நல்லா நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். அந்த பட்டை, கிராம்பு, அன்னாசி முக்கு அதுதான் நம்ம சேர்த்துருக்கோம். அதுதான் பாய் வீட்டுக்கு இதுக்கு அடிக்கடி சேர்ப்பாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சாப்பாடு மசியுது பாருங்கள். அரிசி நல்லா நெத்து நெத்தாவும் இல்லாமல் நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். சூடான சுவையான பாய் வீட்டு எம்டி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, share and subscribe.